அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனாரை குறித்து தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். செக்கிழுத்த செம்மல் என்று அழைக்கப்படுகிறவர் தான் அந்த கப்பலோட்டிய தமிழன். இவர் யார் அப்படின்னா வ.உ.சி என்று சொல்லக்கூடிய வ.உ. சிதம்பரனார் இல்லைங்களா? ஸோ அவர் வந்து கப்பலோட்டிய தமிழன் அல்லது செக்கிழுத்த செம்மல் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவருடைய பிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி 1872ஆம் ஆண்டு பிறந்தார். இவர் இறந்த நாள் வந்து நவம்பர் 18 1936வது வருஷம் இவர் இறந்தார். இவருடைய இந்த நினைவு நாளை என்ன சொல்றோம்னா, அவர் இறந்த இந்த தினத்தை நவம்பர் 18ஆம் தேதியை தியாக திருநாளாக நினைவு கூறப்படுகிறது, தியாக திருநாளாக கொண்டாடப்படுகிறது. இவருடைய பெற்றோர் யார் அப்படின்னா உலகநாதன் பரமாயி அம்மாள். உலகநாதன் பரமாயி அம்மாள். ஒட்டப்பிடாரத்துல இவர் என்னவா இருந்தாரு அப்படின்னா எழுத்தாளராக பணியாற்றினார். ஒட்டப்பிடாரத்துல எழுத்தாளராக பணியாற்றினார். இதழ்கள் வந்து வ.உ.சி, வேகபானு, இந்துநேசன் அப்படின்ற இதழ்களை வந்து இவர் பணியாற்றி இருக்கிறார். இவருடைய இதழ்கள் சரிங்களா? அவருடைய இதழ்கள் வந்து வ.உ.சி, வேகபானு, இந்துநேசன். ஸோ ஆசிரியர் யாருன்னா நாவி கிருஷ்ணன் கணபதி. இவங்க எல்லாமே அவருடைய ஆசிரியர். அடுத்து நாவி கிருஷ்ணன் கணபதி சரிங்களா? ஓகே. படைப்புகளை பொறுத்தவரையிலும் மெய்யறம், மெய் அறிவு, கடவுள் பக்தி, கடவுள் ஒருவரே, இதெல்லாமே இவருடைய படைப்புகள். மெய்யறம், மெய்யறிவு, கடவுள் பக்தி, கடவுள் ஒருவரே. வ.உ.சி எந்த நூல்களுக்கு உரை எழுதியுள்ளார் அப்படின்னா திருக்குறளுக்கு 1935 எழுதியிருக்கிறாரு. சிவஞான போதத்துக்கு 1935, இந்நிலைக்கு 1917. ஸோ ரெண்டுக்குமே சிவஞான பேதம் அண்ட் திருக்குறள் ரெண்டுக்கும் வந்துட்டு 1935, இந்நிலை வந்து 1917 எழுதியிருக்கிறார், உரை எழுதியிருக்கிறார். சுதேசி தர்ம சங்க நெசவாளிகள் மற்றும் சுதேசி கூட்டுறவு அங்காடிகளை தோற்றுவித்த இடம் எங்க அப்படின்னா தூத்துக்குடியில தோற்றுவித்தார். சுதேசி தர்ம சங்க நெசவாளிகள், சுதேசி கூட்டுறவு அங்காடி, இது ரெண்டையும் தூத்துக்குடியில அவர் தோற்றுவித்தார். வங்க பிரிவினை வந்து இவரை அரசியல்ல ஈடுபட செய்தது. எந்த வருஷம் வங்க பிரிவு நடைபெற்றதுன்னா 1905 தான் அரசியலை இவர் ஈடுபடுவதற்கு அது ஒரு முக்கிய வாய்ப்பாக, ஒரு காரணமாக இருந்துச்சு, தூண்டுச்சு அவரை. சரிங்களா? எந்த ஆண்டு நடைபெற்ற சூரத் காங்கிரஸ் மாநாட்டில வ.உ. சிதம்பரனார் கலந்து கொண்டார்? 1907ஆம் ஆண்டு நடைபெற்ற சூரத் காங்கிரஸ் மாநாட்டில வ.உ.சி கலந்து கொண்டார். வருஷம் 1907 சூரத் காங்கிரஸ் மாநாட்டில வ.உ. சிதம்பரனார் கலந்து கொண்டார். எந்த மாநாட்டுல மிதவாதிகள், தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் ரெண்டா பிரிஞ்சிச்சு அப்படின்னா சூரத் மாநாட்டுல தான். வருஷம் 1907. சரிங்களா? வஉசி யாரை ஆதரிச்சாரு? பாலகங்காதர திலகரை ஆதரிச்சாரு. தமிழகத்துல காங்கிரஸோட கொள்கைகளை தீவிரமா பரப்பியவர் யார் அப்படின்னா வ.உ. சிதம்பரனார். எங்கு நடைபெற்ற பவள ஆலை வேலைநிறுத்த போராட்டத்துல இவர் ஈடுபட்டாரு? தூத்துக்குடி. இந்த பவள ஆலை வேலைநிறுத்த போராட்டத்தின் விளைவா என்ன நடந்துச்சு அப்படின்னா, தொழிலாளர்கள் வேலை நேரம் குறைக்கப்பட்டு அவங்களுடைய சம்பளத்தை, ஊதியத்தை உயர்த்தினாங்க. இது வந்து எந்த இடத்துல நடந்துச்சு அப்படின்னா தூத்துக்குடியில 1908ல பிப்ரவரி 27ஆம் தேதி நடைபெற்றுச்சு. அதுல வந்து இவரும் ஈடுபட்டார் பவள ஆலை வேலை நிறுத்த போராட்டத்துல. ஸோ அந்த போராட்டத்தின் விளைவாக அவங்களுக்கு பலன் கிடைச்சது. தொழிலாளருடைய அவங்க நேரம் குறைக்கப்பட்டுச்சு, ஊதியங்கள் உயர்த்தப்பட்டுச்சு. வருஷம் 1908 பிப்ரவரி 27. அடுத்து பாருங்க, சிதம்பரனாரின் பிரசங்கத்தையும் பாரதியாரின் பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் உயிர் பெற்று எழும், புரட்சி ஓங்கும், அடிமைப்பட்ட நாடு 5 நிமிடங்களில் விடுதலை பெறும் அப்படின்ட்டு ஒருத்தர் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாரு? சிதம்பரனாரோட பிரசங்கத்தையும் பாரதியாருடைய பாட்டையும் கேட்டா செத்த பணம் உயிரோடு எழுந்துரும், புரட்சிகள் ஓங்கும், அடிமைப்பட்டு கிடந்த நாடு 5 நிமிஷத்துல உயிர் விடுதலை பெற்றுரும். இப்போ அவ்வளோ அந்த பேச்சுல வந்து பிரசங்கத்திலையும் சிதம்பரனோட பிரசங்கத்திலையும் பாரதியாருடைய பாட்டுலையும் ஒரு விடுதலை வேட்கை உண்டு அப்படின்றத சொல்றார். யார் சொல்றா அப்படின்னா இந்த ஸ்டேட்மெண்ட்டை பின்ஹோ அப்படின்னு பின்ஹோன்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் சொல்றாரு. இந்த பின்ஹோ யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிதம்பரனாருக்கு இரட்டை வாழ்நாள் சிறை தண்டனை வழங்கிய நீதிபதி. அந்த நீதிபதி அவருக்கு இரட்டை வாழ்நாள் சிறை தண்டனை கொடுத்திருக்கிறாரு. ஆனா அவர் அவரை பத்தி பாசிட்டிவான ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்திருக்கிறார். அடுத்து அவர் பேரு பின்ஹோ, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த நூலை படித்து படித்து என் தொல்லையெல்லாம் மறந்தேன். ஆக்சுவலி இது படித்து, சரிங்களா, படித்து படித்து என் தொல்லையெல்லாம் மறந்தேன் அப்படின்னு சொன்னவர் வந்துட்டு எந்த நூல் அப்படின்னா தொல்காப்பியம். சரிங்களா? அடுத்தது ஜேம்ஸ் ஹாலுடைய நூல்களை ஆங்கிலத்திலிருந்து தமிழ்ல மொழிபெயர்த்தது வந்துட்டு எந்தெந்த நூல்களை மொழிபெயர்த்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனம் போல் வாழ்வு, அமைதிக்கு மார்க்கம், ஒரு நிமிஷம், அகம்புறம், இதெல்லாமே வந்து ஆக்சுவலி இது படித்து சம்டைம்ஸ் அந்த டைப்பிங் மிஸ்டேக்ஸ் வந்துடுது. ஸோ தொல்காப்பியத்தை வந்து அவ்வளோ ஒரு இதோட அவர் படிச்சிருக்கிறார். அதனாலதான் அதை ரொம்ப இதாக சொல்றார். நான் படிச்சு படிச்சு நான் என்ன செய்தேன், அப்படி வந்து நான் தொல்காப்பியத்தின் மேல அவ்வளோ ஒரு பிரியம் வச்சிருந்தேன் அப்படின்றத நம்ம இதுல பார்க்கணும். சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஜேம்ஸ் ஆலனுடைய நூல்களை ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்த்து வந்து மனம் போல் வாழ்வு, அமைதிக்கு மார்க்கம், அகமேபுரம், வலிமைக்கு மார்க்கம், சாந்திக்கு மார்க்கம். அடுத்தது பாருங்க, தென்னாட்டிலேயே சிறந்த வீரர் சிதம்பரம் பிள்ளை ஒருவர் தான் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா திலகர் தான். தென்னாட்டிலேயே சிறந்த வீரர் அப்படின்னு சொல்லி வ.உ. சிதம்பரனாரை வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. யாருன்னா திலகர். வ.உ.சியுடைய வரலாற்றை பற்றி ம.பொ. சிவஞானம் எழுதிய கப்பலோட்டிய தமிழன் அப்படிங்கிற நூல் வந்து பெருமை வாய்ந்த ஒரு நூல். வருஷம் வந்து 1892. பாலகங்காதருடைய திலகருடைய சீடர். ஆக்சுவலா வ.உ.சியோட வரலாற்றை பற்றி ம.பொ. சிவஞானம் எழுதுறாரு. என்ன எழுதுறாருன்னா கப்பலோட்டிய தமிழன் அப்படிங்கிற நூலை எழுதுறாரு. ஸோ இந்த நூல் வந்து எழுதினவர் வந்து ம.பொ. சிவஞானம். இவர் யார் அப்படின்னா பாலகங்காதருடைய திலகர் அப்படின்றத நம்ம அதில் பார்க்குறோம். சீடர் அப்படின்றத பார்க்குறோம். வருஷம் 1892. 1895ல ஒட்டப்பிடாரத்துல வழக்கறிஞர் ஆனார். யாரு? வ.உ. சிதம்பரம். 1895ல. அடுத்து சுதந்திர போராட்டத்துல வ.உ. சிதம்பரனார் ஈடுபட்டார். அவருடைய பற்றால அவரை வந்தே மாதரம் பிள்ளை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆங்கிலேயர்களது பிரிட்டிஷ் இந்திய ஸ்டீம் நேவிகேஷன் அப்படிங்கிற வணிக கப்பல் நிறுவனத்திற்கு எதிராக 1906வது வருஷம் சுதேசி கப்பல் நிறுவனம் அப்படிங்கிற ஒன்றை வ.உ. சிதம்பரனார் தோற்றுவிக்கிறார். ஆங்கிலேயர்கள்ட்ட ஒரு வணிக கப்பல் இருக்குது. அந்த கப்பல் பேரு ஸ்டீம் நேவிகேஷன். இந்த நிறுவனத்திற்கு எதிராக 1906வது வருஷம் சுதேசி கப்பல் நிறுவனம் அப்படிங்கிற ஒன்றை இவர் தோற்றுவிக்கிறார். 1906வது வருஷம் அக்டோபர் 16 சுதேசி நாவாய் சங்கம் அப்படிங்கிற கப்பல் நிறுவனத்தை இவர் பதிவு செய்கிறார். அதை பார்த்தோம் இல்லையா, பதிவு செய்கிறார் அக்டோபர் 16ஆம் தேதி. சுதேசி கப்பல் நிறுவனத்துடைய வெற்றி குறித்து லோக்மான்ய திலக் எழுதுறார். எதில் எழுதலாம் எழுதுறார் அப்படின்னா தன்னுடைய பத்திரிகைகள் எல்லாத்துலையும், அதுல குறிப்பா கேசரி, மராட்டா பத்திரிகைகள்ல தன்னுடைய வெற்றி குறித்து எழுதுறார். சுதேசி கப்பல் நிறுவனத்துடைய வெற்றியை குறித்து எழுதுறார். இந்த சுதேசி கப்பல் நிறுவனம் வந்து தொடங்கப்பட்ட ஆண்டு நம்ம பார்த்தோம் 1906 அக்டோபர் 16. 6-6 ஞாபகம் வச்சுக்கோங்க. 1906 அக்டோபர் 16. இயக்குனர் யார் அப்படின்னா பாண்டித்துரை தேவர். மதுரை தமிழ்ச்சங்க தலைவரும் சேதுபதி சமஸ்தானத்துல சேர்ந்தவர் தான் இவர். இவருடைய செயலாளர் இந்த சுதேசி இயக்கத்தினுடைய செயலாளர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வ.உ. சிதம்பரனார் தான். சரிங்களா? சுதேசி நாவாய் சங்கத்துடைய செயலாளர் வ.உ. சிதம்பரனார், சட்ட ஆலோசகர் விஜய ராகவாச்சாரி. வ.உ. சிதம்பரனார் சென்னை போகும் பொழுதெல்லாம் பாரதியாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். வ.உ. சிதம்பரனார் வந்து தேச துரோகம் சுமத்தப்பட்டு எத்தனை ஆண்டுகள் சிறையில் இருந்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா 40 வருஷம் அவர் வந்து சிறையில் இருக்கிறார். வ.உ. சிதம்பரனார் எந்த ரெண்டு நீராவி கப்பல்களை வாங்கினார் அப்படின்னா SS Kalia and SS Lao அப்படிங்கிற ரெண்டு நீராவி கப்பல்களை வாங்குறாரு. சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம் எந்த பகுதிக்கிடையே கப்பல் போக்குவரத்தை மேற்கொண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஆரம்பிச்ச இந்த கப்பல் நிறுவனம் வந்து தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் இடையிலான அந்த பகுதிகளில் வந்து கப்பல் போக்குவரத்தை, அது கடல் போக்குவரத்தை வந்து அது மேற்கொண்டுச்சு. ஓகேங்களா? ஸோ தூத்துக்குடி டு கொழும்பு அந்த ரெண்டு நீராவி கப்பல் பேரு SS Galia and lava. தேச துரோகம் குற்றம் சுமத்தப்பட்டு 40 வருஷம் சிறையில் இருக்கிறாரு. இரட்டை வாழ்நாள் சிறை தண்டனை கொடுத்தவர் யாரு? நீதிபதி பின்ஹோ. அவரை பத்தி பாசிட்டிவா சொல்லியிருக்கிறாரு. இப்படி பிரசங்கம் பயங்கரமா பண்ணுவாரு, செத்த பிணம் கூட உயிரோடு எழும்பும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இவர் யார் சென்னை போகும்போது பாரதியார் வந்து பாக்குறத வழக்கமா வச்சிருந்தாரு. செயலாளர் வஉசி, சட்ட ஆலோசகர் விஜயராகவாச்சாரியார். 1906வது வருஷம் அக்டோபர் 16 தான் இந்த சுதேசி நாவாய் சங்கத்தினுடைய வருஷம். இங்கிலீஷ்காரங்களுடைய ஆங்கிலேயருடைய அந்த வணிக கப்பலுடைய பேர் என்ன? ஸ்டீம் நேவிகேஷன் அப்படிங்கிற வணிக கப்பல் நிறுவனம். அடுத்து வந்தே மாதரம் பிள்ளை அப்படின்னு சொல்லி இவரை கூப்பிடுவாங்க. பால கங்காதர திலகர் அவர் வந்து தென்னாட்டிலேயே சிறந்த வீரர் சிதம்பரம் பிள்ளை அப்படின்றத பால கங்காதர திலகர் சொல்றாரு. ஆங்கிலத்திலிருந்த நூல்களை ஆங்கிலத்திலிருந்து தமிழ்ல மொழிபெயர்த்தார் ஜேம்ஸ் ஆலன் அப்படின்றவரு. நிறைய நூல்களை மொழிபெயர்த்திருக்கிறாரு. மனம்போல் வாழ்வு, அமைதிக்கு மார்க்கம், இந்த மாதிரி நூல்களை. தொல்காப்பியத்தை படித்து படித்து என் தொல்லையெல்லாம் மறந்தேன்னு வஉசி சொல்லியிருக்கிறாரு. பின்கோவுடைய கூற்று. அடுத்து பவள ஆலை வேலை நிறுத்த போராட்டம் நடைபெற்ற ஆண்டு 1908 பிப்ரவரி 27. வஉசி கலந்துக்கிட்டார் அவங்களோட இணைந்து. காங்கிரசின் கொள்கையை தீவிரமாக பரப்பியவர் வந்து வஉசி தான். பாலகங்காதர திலகர் அவர் ஆதரிச்சார். ஒரு காங்கிரஸ் மாநாட்டில் அவர் கலந்துக்கிட்டாரு. அது எந்த மாநாடுனா 1907 நடைபெற்ற மாநாடு, சூரத் மாநாடுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுல தான் மிதவாதிகளும் தீவிரவாதிகளும் ரெண்டா பிரிஞ்சாங்க. வங்க பிரிவினை தான் அவர் வந்து அரசியலில் ஈடுபட வச்சுச்சு. வருஷம் 1905. வஉசி எந்தெந்த நூல்களுக்கு உரை எழுதியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்குறள், சிவஞான போதம் அண்ட் இந்நிலை, இந்த நூல்களுக்கு. இவருடைய படைப்புகள் பார்த்தா மெய்யறம், மெய்யறிவு, கடவுள் பக்தி, கடவுள் ஒருவரே. ஆசிரியர் பார்த்துக்கோங்க. இதழ்கள் வஉசி, விவேகபானு, இந்துநேசன். பெற்றோர், எழுத்தாளராக ஒட்டப்பிடாரத்தில் பணியாற்றுறாரு. நினைவு நாள் என்னவா கொண்டாடப்படுகிறதுன்னா தியாக திருநாளாக கொண்டாடப்படுகிறது. பிறப்பு 1872, இறப்பு 1936. செக்கிழுத்த செம்மல் கப்பலோட்டிய தமிழன் என்று அழைக்கப்படுகிறார். ஸோ இவர் தான் நம்முடைய வ.உ. சிதம்பரனார் என்று சொல்லக்கூடிய செக்கிழுத்த செம்மல். ஸோ இதுவரையிலும் நம்ம வ.உ. சிதம்பரனாரை குறித்து பார்த்தோம். அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த தலைப்பின் கீழே பார்க்கலாம். தொடர்ந்து Ebenezer TNPSC academy watch பண்ணுங்க. தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். வெற்றி உங்கள் கையில். Thanks for வாட்சிங்.